Hi friends, Karthigai Deepam serial எபிசோட தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி எங்கே இன்னும் நேரமாச்சுது, ஆளை காணலை அப்படின்னு சொல்லி அபிராமி வந்து அருண் கேட்கும்போது அப்போ அருண் சொல்கிறாங்க, இல்லைம்மா நான் கொஞ்ச நேரத்தில் வந்துருவோம்மா அப்படிங்கிறாங்க. ஃபோனை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா நான் ஃபோனை பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அருண் வந்து அபிராமிட்ட கேட்குறாங்க, எங்கே கார்த்தி போயிட்டான், ரூமில் தானே இருந்துட்டு இருக்கிறான், நான் போய் பார்த்துட்டு பாரு அப்படிங்கும்போது இல்லைங்க அவன் வந்துருவான், கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருங்க அப்படின்னு அபிராமி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரம்யா சொல்கிறாங்க, தீபா உருவத்தில் இருக்கிற ரம்யா சொல்கிறாங்க, சரி கார்த்தி வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த தாலியை வந்து ஆசீர்வாதம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது என்ன, முகூர்த்தத்துக்கு வர டைம் ஆகுதுல அப்படிங்கவும் அப்போ ஐயரும் சொல்கிறாங்க, ஆமாம் பொண்ணு சொல்கிறது கரெக்டு தான், தாலியை கொண்டுட்டு போய் எல்லாத்துட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடு அப்படிங்கும்போது அப்போ மைதிலியும் சரின்னு சொல்லிட்டு தாலி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தோம்னா ரியா இருக்கிற இடத்துக்கு கொண்டுட்டு வராங்க தாலியை. அப்போ ரியா வந்து அவங்க முகத்தில் வந்து அவங்க முக்காடு போட்டுக்கிட்டுதாங்க. அப்போ அங்கே இருக்கிறது வந்து ரியான்னு தெரியாமல் அவங்களும் தாலியை வந்து அங்கே கொடுக்கவும் அவங்க ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரிக்கு அவங்க இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க தாலி எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு மேடைக்கு கொண்டுட்டு வந்துருந்தாங்க. அப்போ ஐயர் சொல்கிறாங்க, என்னம்மா மாப்பிள்ளையை இன்னும் காணலை, முகூர்த்தத்துக்கு வர டைம் ஆகி போச்சுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் முகூர்த்த டைமே முடிஞ்சிரும், சீக்கிரமாக மாப்பிள்ளையை வர சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ ரம்யா நினைக்கிறாங்க, என்னது கார்த்தியை இன்னும் காணலை, எனக்கு வேற இங்கே உட்கார்ந்து இருக்குது, எனக்கு பயமாக இருந்துகிட்டு இருக்குது, நெருப்பு மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, எப்பந்தான் அவர் வருவாரோ, என் கழுத்தில் தாலி கட்டுவாரோ, இந்த எரிச்சல்ல இருந்து எனக்கு சீக்கிரமாக விட கிடைக்கணும், இவ்வளோ நாள் நடிச்சுக்கிட்டு இருந்ததே போரும்னு இருக்குது, சீக்கிரமாக அவர் தாலி கட்டிட்டாருன்னா என்னுடைய நடிப்புக்கு இதோட முழுக்கு போட்டுறலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரம்யா ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து அந்த திருடனை பிடிக்கிறதுக்காக அவங்க ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கவும் திருடனையும் பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சதுமே அவனுக்கு 2-3 அடியை கொடுக்குறாங்க. அப்போ தாலியை கொடுத்துறவும் அப்போ கார்த்தி அங்கேருந்து அந்த தாலியை வாங்கிட்டு அந்த அம்மா கையில் கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ அவங்களும் வந்து கார்த்திக்கு நன்றி சொல்கிறாங்க, எனக்கு வந்து தாலியை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்கிறேன், நீங்களும் உங்கள் பொண்டாட்டி ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கவும் கார்த்தி அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ அருண் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கார்த்தியும் ஃபோன் அட்டன் பண்ணியிருந்தாங்க. எங்கடா இருக்கிற, உனக்காக அங்கே பாரு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்போ ஆரன்னு சொல்லிட்டு போனேன், இவ்வளோ நேரம் நான் ஃபோன் பண்ணிட்டு கூட இருக்கிறேன், நீ ஃபோனே எடுக்கலையே அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நான் பக்கத்தில் வந்துட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும் அப்படிங்கிறாங்க. அம்மா வேற தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, அம்மா கிட்ட நான் வந்து நீ இந்த மண்டபத்தில் இல்லைங்கிற விஷயத்த நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன் நீ எதுக்காக சொன்ன அம்மா கிட்ட அப்படிங்கும்போது வேற என்ன பண்றதுக்கு, அம்மா நேராக ரூமுக்கே வந்துட்டாங்க, உன்னை காணலன்னு சொன்னோன்னா அவங்க பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க, அதனாலதான் நான் உண்மையை சொல்ல வேண்டியதா போச்சுது அப்படிங்கவோ சரி நான் அம்மா கிட்ட வந்து நான் எப்படியாவது சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிருந்தாங்க கார்த்தி. அப்போ அருண் வந்து அபிராமி கிட்ட சொல்றாங்க, அம்மா கார்த்திக்கு ஃபோன் பண்ண அவன் ஃபோனை எடுத்தாமா, பக்கத்துல வந்துட்டு இருக்கிறானே இப்போ வந்துருவான் அப்படிங்கவும் சரி அப்படின்னு அபிராமின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா வந்து ஆட்டோல வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆட்டோக்கார்ட்ட சொல்றாங்க, அண்ணா சீக்கிரமா போங்கன்னு அப்படிங்கும்போது பக்கத்துல வந்துட்டோமா அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து அவங்க ஜானகியும் தர்மலிங்கமும் நினைக்கிறாங்க, சம்மந்தி அம்மா வந்து எதையோ மறைக்கிற மாதிரிக்கே இருக்குது, மாப்பிள்ளை எங்க இவ்வளவு நேரம் அவரை காணல, ஏதோ தப்பா நடக்கிற மாதிரிக்கே இருக்கு அப்படின்னு ஜானகி சொல்லிட்டு இருக்கவும் அப்ப தர்மலிங்கம் சொல்றாங்க, பேசாம கொஞ்சம் அமைதியா இருந்துட்டு இருப்பியா, மாப்பிள்ளை வந்துருவாரு, நீ பாட்டுக்கு எதையாவது கற்பனையா நினைக்க ஆரம்பிச்சிடாத, மாப்பிள்ளை அதெல்லாம் வந்துருவாரு, நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மைதிலி மீனாட்சியும் காட்டுறாங்க. என்ன கார்த்தி இன்னும் இவ்வளவு நேரம் காணல, எங்க போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஐஸ்வர்யா காட்டுறாங்க, கார்த்தி எங்க தான் போயிட்டான், அத்தை வேற ரொம்பவே டென்ஷனா இருந்துட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கார்த்தி வந்து இப்போ ரம்யா கழுத்துல தாலி கட்டிட்டாருன்னா அதோட இந்த வேலை முடிஞ்சு போச்சுது, எனக்கு என்னமோ பயமாவே இருந்துட்டு இருக்கு, இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேக்கு அப்படின்னு ஐஸ்வர்யாவும் அவங்க ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அருணாச்சலம் வந்து அபிராமிட்ட கேட்குறாங்க, என்ன அபிராமி கார்த்தி இந்த வந்துடுவான் வந்துடுவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, நான் கார்த்தியை காணல, பேசாம நான் ரூம்ல போய் அவனை கூட்டிட்டு வந்துடுது அப்படிங்கும்போது, ஏங்க கொஞ்சம் பேசாம இருக்க மாட்டீங்களா, இன்னும் ஒரு 2 நிமிஷம் நீங்க பொறுக்க மாட்டீங்களா, அவன் வந்துருவான் அப்படிங்கிறாங்க. அப்ப அபிராமி கேட்குறாங்க, என்ன என் ஃப்ரெண்டு அம்பிகாவை கொஞ்ச நேரமா காணவே இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து மீனாட்சிட்ட கேட்குறாங்க, என்ன மீனாட்சி அம்பிகாவை நீ பாத்தியா, கொஞ்ச நேரமா காணவே இல்லை அப்படிங்கும்போது அப்போ மீனாட்சி சொல்றாங்க, ஆமாத்த அவங்க வந்து ரெஸ்ட் ரூமுக்கு போகணும்னு சொன்னாங்க, அதனால அங்கதான் போனாங்க, அதுக்கப்புறம் நானும் பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. சரி நீ போய் பார்த்துட்டு வா, அவ தான் இந்த கல்யாணத்தை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தா, நீ போய் பார்த்துட்டு வா அப்படிங்கும்போது மீனாட்சியும் பார்த்தோம்னா நேராக வந்து அங்கே ரூமுக்கு வராங்க. அப்போ ரம்யா பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ அவங்கள வேற இவ பாத்திரக்கூடாது, பார்த்துட்டானா கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு ரம்யா வந்து பயத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது மீனாட்சி மேலே அந்த தீபா இருந்துக்கிற ரூமுக்கு வராங்க. வந்துட்டு அவங்க வந்து எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. ஆனால் வந்து அம்பிகாவை பெட்ஷீட் போட்டு அவங்க மூடி வச்சிருக்கனால அவங்க அதை கவனிக்கவே இல்லை. அப்போ மீனாட்சி வந்து கீழே இறங்கி வந்துருந்தாங்க. அத்தை அங்கே இல்லையே, அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது எங்கே போயிட்டா அம்பிகா அப்படின்னா எங்கேயும் போக மாட்டாள் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அவங்க ஃபோன் ஏதாவது பேசுறதுக்காக போயிருக்கலாம் அப்படிங்கவும் ஆமாமா இருக்கலாம் அப்படின்னு அபிராமியும் சொல்றாங்க. எங்க பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. டைம் வேற ஆகி போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரொம்பவே ஃபாஸ்டா வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தீபாவை காட்டுறாங்க. தீபா வந்து மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. மண்டபத்துக்கு வந்ததுமே ஐயோ கார்த்தி சார் வந்து தாலியை கட்டியிருக்க கூடாது ரம்யா கழுத்துல அப்படின்னு அவங்க பயத்தோடயே அவங்க மண்டபத்துக்குள்ள வராங்க. வந்து பாக்குறாங்க, ரம்யா மட்டும்தான் மணமேடையில உட்காந்துருக்குறாங்க, கார்த்தியை காணல. நல்ல வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபா ஓடி வந்து அத்தை இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. தீபாவை பார்த்ததுமே ரம்யாவும் ரியாவும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ரம்யா நினைக்கிறாங்க, என்னது இவ எப்படி அந்த ரவுடிகள்ட்ட இருந்து தப்பிச்சு வந்தா, ஐயோ இப்ப என்ன நடக்க போதே தெரியல அப்படின்னு சொல்லி
ரம்யா வந்து பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபா வந்து ஓடி வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நான் தான் உங்க தீபா அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இங்கே ரெண்டு தீபா இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அப்போ ஜானகி சொல்கிறாங்க, என்னங்க இங்கே மணமடையில் ஒரு தீபா இருக்கிறா, இங்கே என்னென்ன ஒரு தீபா இருக்கிறா, இவங்க ரெண்டு பேரும் நம்ம பொண்ணு யாருன்னு தெரியலையே, இது என்னது புது குழப்பமா இருக்குது, ஏற்கனவே மாப்பிள்ளையை காணலன்னு வேற இருந்துகிட்டு இருக்கிறோம், இப்போ என்ன இது ஒரு குழப்பமா இருக்கு அப்படிங்கும் போது இப்போ தர்மலிங்க சொல்றாங்க, ஆமாம் என்னன்னே தெரியல, ரெண்டு தீபா இருந்துட்டு இருக்கிறாங்க, நம்ம பொண்ணு யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே பதட்டம் அடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ அபிராமி கேட்குறாங்க, நீ யாருமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னத்தை என்னை பார்த்து யாரு கேட்குறீங்க, நான் தான் உங்கள் தீபாத்தை அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து மணமேடையில் இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ ரம்யா நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அத்தை அவள் போலி தீபா, நான் தான் உங்களுடைய உண்மையான தீபா அப்படிங்கிறாங்க. ஏய் நீ பேசாமல் இருந்துக்கோ அப்படின்னு தீபா வந்து திட்டவும் அப்போ அபிராமி கேட்குறாங்க, என்னம்மா அங்கே நடந்துட்டு இருக்குது, ரெண்டு பேரும் ஒன்று போல இருந்துட்டு இருக்கிறீங்க, இதில் என் மருமக யாருன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படிங்கும் போது இப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை அந்த மணமேடையில் இருக்கிறது தீபாவே கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ அது யாருன்னு சொல்லி கேட்கும் போது அது ரம்யா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அபிராமி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது ரம்யாவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அத்தை நான் தான் உங்களுடைய உண்மையான தீபா, அவள் தான் வேஷத்தை போட்டு வந்திருக்கிறா, அவள் தான் ரம்யா அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே அபிராமிக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு. அப்போ ஜானகிட்ட சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஜானகி அவங்க ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, அம்மா என் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ கோயிலில் வந்து எல்லாருக்கும் வந்து பாத பூஜையெல்லாம் பண்ணுனேலாமா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் இவ தான் என் பொண்ணு தீபா அப்படிங்கிறாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அம்மா என் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு நீ கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதி வரைக்கும் நடந்தே போனேலாமா அப்படிங்கும்போது, ஆமாம் இவ சொல்கிறது கரெக்டு தான், என்ன பண்ணுறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறது உண்மையாக தான் இருக்குது, எனக்கு ரொம்பவே குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இங்கே என்ன நடக்குன்னே தெரியல, கார்த்தியை வேற காணல, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை உண்மையை சொல்கிறேன், நான் தான் தீபா, அவள் போலியான தீபாத்த, அவள் ரம்யா என்ன மாதிரிக்கு மாஸ்க் போட்டு அவ நடிச்சிட்டு இருக்காத்த அப்படிங்கிறாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இல்லை அத்தை நான் தான் உங்களுடைய உண்மையான தீபா, அவள் தான் வந்து பணத்துக்காக இப்படி நடிக்கிறதுக்காக வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லவும், என்னது பணத்துக்காக நடிக்கிறதுக்காக வந்திருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனாட்சி சொல்றாங்க, அத்தை இப்போ தீபா யாருன்னு நான் சொல்றேன் அப்படிங்கும் போது அபிராமி கேட்குறாங்க, உனக்கு எப்படி தெரியும் மீனாட்சி அப்படிங்கவும், ஆமாத்த இவ காலையில இருந்து சரியே இல்லை, இவ எது கேட்டாலும் சரி எரிச்சலோட இருந்துகிட்டு இருந்தா, அது மட்டும் இல்லாம என்னை அடிச்சுட்டா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அபிராமி சொல்றாங்க, என்னது இவ வந்து உன்னை அடிச்சுட்டாள் அப்படிங்கும்போது, ஆமாத்த இவ முகத்தை தொடர்றதுக்காக நான் போகும்போது என்னை அடிச்சுட்டா அப்படிங்கிறாங்க. தீபா அப்படிலாம் பண்ண மாட்டாள, தீபா வந்து யாருக்கிட்டுமே கோவப்பட மாட்டாள, அதுவும் தீபாவுக்கு நீனா ரொம்பவே பிடிக்கும், எப்பவுமே மீனாட்சி அக்கான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ரொம்பவே பாசமா இருந்துட்டு இருப்பாள, அப்படிப்பட்ட தீபா அடிக்கவே மாட்டாள அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பக்கம் அவங்க திரும்புறாங்க. அப்ப ரம்யா சொல்றாங்க, இல்லத்த அதாவது அன்னைக்கு வந்து எனக்கு ஒரு மாதிரி வந்ததுல, யாரோ எனக்கு எதையோ வந்து மந்திரிச்சு வச்சுட்டாங்க போலுக்கு, அப்போ கூட எனக்கு ஒரு மாதிரி வந்து நான் வந்து எல்லாரையும் போட்டு அடிச்சேன் பார்த்தீங்களா, அந்த வரைக்கும் தான் இன்னைக்கு வந்து நான் அடிச்சுட்டேன், மற்றபடி எனக்கு மீனாட்சி அக்காவை ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப மைதிலி சொல்றாங்க, இல்ல இவன் உண்மையான தீபாவே கிடையாது, ஏன்னா நம்ம தீபா இந்த மாதிரிக்கெல்லாம் இருக்கவே மாட்டா, அவ வந்து காலையில இருந்தே ரொம்ப சிடு சிடுன்னு இருந்துட்டு இருந்தா, பக்கத்துல போனாலே வந்து திட்டிகிட்டே இருந்தா, அப்படிலாம் நம்ம தீபா இருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும்
அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அதான் தான் நான் சொன்னோம்னா எனக்கு யாரோ ஏதோ மருந்து கொடுத்துட்டாங்க போலுக்கு, அதனால தான் நான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அபிராமி ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க.
அப்போ அங்கேருந்து ஒரு குரல் கேட்குது. யாருன்னு பார்த்தோம்னா அம்பிகா தான் வராங்க. அம்பிகா பார்த்ததுமே ரம்யாவும் ரியாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயையோ இவங்களுக்கு மயக்கம் தெளிஞ்சு போச்சுதா, போ கதை கந்தலாச்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பயத்தோடு இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அம்பிகா வராங்க. வரவும் அப்போ அபிராமி கேட்குறாங்க, எங்கே அம்பிகா இவ்வளோ நேரம் நீ போயிட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் எங்கே போனேன், நான் ரெஸ்ட் ரூமுக்கு தான் போனேன், உன் மருமகன் சொல்லிட்டு ஒருத்தி இருக்கா பாரு, அவள் தான் எனக்கு மயக்க மருந்து தெளித்து என்னை இந்த மாதிரிக்கு ஆளாக்கிட்டா அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்கிறேன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது, நான் ரெஸ்ட் ரூமுக்கு போனேன்னா அப்போ வந்து இவன் வந்து தீபா மாதிரிக்க முகத்தை வந்து மாஸ்க்கு போட்டு அவன் மறைச்சிக்கிட்டு இருந்தா, இந்த மணமேடையில் இருக்கா பார்த்தியா, இவ தான் வந்து உண்மையான தீபா கிடையாது, இந்த நிற்கிறா பாரு இவ தான் உன்னுடைய மருமக உண்மையான தீபா, இவ வந்து ரம்யாவுக்கும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் ரம்யா சொல்கிறாங்க, இல்லை இல்லை இவங்க பொய் சொல்கிறாங்க, நான் தான் உண்மையான தீபா அப்படிங்கும்போது, ஏய் ஒழுங்காக இருந்துக்கோ, இல்லைன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம் பார்த்துக்கோ, என்னை என்ன மாதிரிக்கு மயக்கம் அடைய வச்சுக்கிட்டு நீ என்னென்னா நடிச்சுக்கிட்டு அலையிறியா, உன் வேலையெல்லாம் நீ என்கிட்ட காட்டிகிட்டு இருக்காத, இவ மட்டும் கிடையாது, இவ கூட இன்னொருத்தையும் இருந்தா அவள் எங்கே போனான்னு தெரியல அப்படின்னு அம்பிகா சொல்லவும், ஆனாலும் எல்லாரும் ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அம்பிகா சொல்கிறாங்க, இரு இப்போ நான் வந்து நிரூபிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மணமேடை மேலே இருக்கிற ரம்யா பக்கத்தில் போகிறாங்க. போயிட்டு அவங்க முகத்தில் இருக்கிற மாஸ்க்கை வந்து அம்பிகா எடுக்கவும் இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா ரம்யா நிற்கிறாங்க. ரம்யா பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ அப்படிலாம் நடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு அபிராமி கேட்கும்போது நான் ரம்யா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அம்பிகா சொல்கிறாங்க, பாத்தியா இவ தான் தீபா போல நடிச்சுக்கிட்டு இருக்கிறா, இதெல்லாம் படத்துல தான் வந்துட்டு இருந்தது, இப்போ தான் நான் நேரடியாக பார்க்குறேன், ஐயோ இந்த மாதிரிக்கு ஒரு பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது, கல்யாணம் ஆன ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து கெடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாள, கார்த்திக்கு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் அவள் நடிச்சுக்கிட்டு வந்திருக்கிறா, இப்படிலாம் இருப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ அபிராமி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ரம்யா உன்னை நான் எவ்வளோ நல்ல பொண்ணுன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீ ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுவ, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும் போது அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாத்த என்னை கடத்திட்டு போய் 4-5 ரவுடிங்களை வந்து கூட என்னை அடைச்சி வச்சுட்டா, நான் அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன ரம்யா இதெல்லாம் நடக்கிறது உண்மையா பொய்யான்னு கூட எனக்கு தெரியல, இப்படிலாம் நீ இருப்பேன்னு சொல்லி கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்புறம் ரம்யா சொல்றாங்க, ஆமா எனக்கு கார்த்தி வேணும், கார்த்தியை அடையிறதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணினேன் அப்படிங்கிறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கிற நீ, கார்த்திக்கும் தீபாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சுதுன்னு உனக்கு தெரியும்ல, அப்படி இருந்தப்போ கூட நீ இந்த மாதிரிக்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்கிறியே, நீ ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும் போது அப்போ தீபா சொல்றாங்க, அத்தா அது மட்டும் பண்ணல, கார்த்தியை அடையணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவே கொல்ல துணிஞ்சிட்டாத்த அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே அபிராமி ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரம்யா நீ இவ்வளோ மோசமானவளா இருப்பேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ பயங்கரமானவளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், கார்த்திக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லவும் கார்த்தி பார்த்தோம்னா கரெக்டாக அங்கே மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. அப்போ ரம்யா வந்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடுதாங்க. ஓடவும் கார்த்திக் கையில் வந்து அவங்க பிடிபட்டுருந்தாங்க. அப்போ வந்து அபிராமி சொல்கிறாங்க, அவளை விட்டுறாதடா அப்படின்னு சொல்லும் போது அப்போ தீபாவும் சொல்கிறாங்க, என்னங்க அவளை விட்டுறாதீங்க அப்படிங்கிறாங்க. கார்த்தி வந்து ரம்யாவை பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சதுமே வந்து அவங்கள அழைச்சிட்டு வராங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, கார்த்தி என்னை விட்டுரு கார்த்தி அப்படிங்கும்போது ஒன்றை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், நீ எங்கே இருந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் தீபா அபிராமியும் சொல்கிறாங்க.
இதை கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இவ்வளவு நாள் மண்டபத்துல இருந்தது தீபா வேஷத்துல நீ தான் இருந்துட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து ரம்யா எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. இங்க பாரு கார்த்தி, என்னை இங்கிருந்து விட்டுரு, நான் பாட்டுக்கு பேசாம போயிருவேன் அப்படின்னு சொல்லும் போது கார்த்தி வந்து உன்னை விடுறதுக்காக உன்னை பிடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா ரம்யா வந்து என் கழுத்துல நீ தாலியை கட்டு அப்படிங்கிறாங்க. என்னது தாலியை கட்டணுமா அப்படின்னு கார்த்தி ஆவேசத்தோட கேட்கும் போது ஆமா தாலியை கட்டு, அப்படி இல்லைன்னா நான் இப்ப என்னன்னாலும் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன பண்ணிரு அப்படின்னு சொல்லி தீபா கேட்கவும் பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு கன்னு வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்துட்டு அபிராமி கிட்ட வந்துருந்தாங்க. அபிராமியை வந்து ஷூட் பண்றதுக்காக அவங்க காட்டவும் இதை பார்த்ததுமே எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. கார்த்தி நீ என் கழுத்துல தாலி கட்டு, அப்படி இல்லைன்னா இவங்களை நான் ஷூட் பண்ணிடுவேன் பார்த்துக்கோ அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே ஒருத்தருக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு. அப்ப கார்த்தி சொல்றாங்க, இங்க பாரு ரம்யா, நீ மேலும் மேலும் தப்பு பண்ணிட்டு இருக்கிற, தயவு செய்து பேசாம அங்க வந்துரு, நீ போய் போலீஸ்ல சரணடைஞ்சிரு, உனக்கு குறைஞ்சபட்ச தண்டனையாவது கிடைக்கும். நீ இந்த மாதிரிக்கு மேலும் மேலும் தப்பு பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறம் உன்னை காப்பாற்றவே முடியாது அப்படிங்கும் போது அப்போ வந்து ரம்யா சொல்றாங்க, எனக்கு நீ வேணும், உனக்காக நான் என்னனாலும் நான் பண்ண தயாரா இருக்கிறேன், அதனால என் கழுத்துல நீ தாலி கட்டுவியா மாட்டியான்னு சொல்லி கேட்கும்போது நீ மட்டும் என் கழுத்துல தாலி கட்டலன்னு வச்சுக்கோங்க, உங்க அம்மாவை நான் உயிரோடே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க மிரட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே தீபா பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப தீபா சொல்றாங்க, என்னங்க நம்மளோட அத்தையோட உயிர் தாங்க எனக்கு வேணும், அதனால நீங்க வந்து அவ கழுத்துல தாலியை கட்டிருங்க, அத்தையை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி தீபா சொல்றாங்க.
கண்டிப்பாக கார்த்தி வந்து ரம்யா கழுத்தில் தாலி கட்ட போகிறது கிடையாது. ஆனால் வந்து ஜோசியர் சொல்லியிருக்கிறாங்க உங்கள் அம்மாவோட உயிருக்கே ஆபத்து அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதனால அபிராமியோட உயிருக்கு வந்து ஏதாவது ஆபத்து வருமா, அபிராமி எப்படியாவது காப்பாற்றிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டரும் சொல்லியிருக்கிறாங்க அவங்க வந்து ரொம்பவே வீக்காக இருக்கிறாங்க, அதனால அவளை கவனிச்சுக்கோ அப்படின்னு அபிராமியை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. கார்த்தி வந்து அபிராமியை காப்பாற்றுறதுக்காக அடுத்து அவர் என்ன முயற்சி எடுப்பார்.